ஒரு ஆடு மேலே ஏன்னா கல் அடிச்சா ஆடு கீழே விழுந்துரும். எந்த மிருகங்களும் கல்லை தூக்கி எறிஞ்சா கீழே விழுந்துரும். அந்த இடத்த விட்டுரும் அப்படியே, அது it's slip. ஆனால் மான் மாத்திரம் ஸ்லிப்பே ஆகாதான். சொல்லுங்க எல்லாரும், அத்தனை பேர் எழுந்தா கூட என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, என் மகிழ்ச்சி ஒன்றுமே பண்ண முடியாது. சொல்லுங்க, உயரமானது. That means increasing. போடுங்களேன், சொல்லுங்க, உயரமானது, உன்னதமானது. ஒரு சின்ன கேள்வி, இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களான்னு கேட்டேன். ஹலோ, இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? யாரு? ராஜாக்கள், அதிபதிகள், மனிதர்கள் சும்மா இருப்பாங்களா? இருப்பாங்க. சும்மா இருப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? அதை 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 பறித்துக் கொள்வதற்கு என்னெல்லாம் முடியுமோ அத்தனையும் செய்வாங்க. ஆனால் தேவன் சொல்றாரு, என் கால் மான்களின் கால்களைப் போல. ஆமேன். புரியுதா உங்களுக்கு? அது ஆட்டுக்கால் இல்லை. எந்த மிருகங்களும் கவனிங்க, அந்த ஃபோர்ஸ் வரும்போது கீழே விழுமா. ஆனால் மான் மட்டும் எத்தனை சூறாவளி வந்தால் கூட கீழே விழாதான். ஏன்னா அந்த கிரிப் அவ்வளோ அந்த அளவுக்கு இருக்கும். சொல்லுங்க, கர்த்தர் அந்த அளவுக்கு என்னை கிரிப்பை வச்சிருக்கிறார். ஆமேன். எங்க வைக்கிறாரு? சத்தமா சொல்லுங்க. என்ன ஆசீர்வாதம். ஆமேன். அவங்கெல்லாம் பார்க்குறாங்களா? பிரபுக்கள் பார்க்குறாங்களா? ராஜாக்கள் பார்க்குறாங்களா? அதிபதிகள் பார்க்குறாங்களா? கொடுமை செஞ்சவங்க பார்க்குறாங்களா? என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாங்களே, வழக்கு, வாதை, அத்தனை பேர் பார்க்குறாங்க. நான் எங்கே? ஆமேன். இப்போ அவங்க முயற்சி பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா? ஹலோ, என்னை கீழே தள்ளுவதற்கு once again hinder, block, rob, steal எல்லாம் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் தேவன் சொல்றாரு, மான்களின் கால்களை போல. எல்லாம் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, மான்களின் கால்களை போல. அழகாக பண்ணார். எனது கால்கள் மான்களைப் போல ஓடச் செய்தீர். ஏங்க வேற எதுவுமே சொல்ல மாட்டேன்றார் அவரு. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, எல்லாமும் போனாலும் சத்தமா சொல்லுங்க. சொல்லுங்க, மகிழ்ச்சியில கூட ஒரு பெருக்கமா. I put that word, progress in my joy. Progress சொல்லுங்க, அதில் கூட ஒரு முன்னேற்றம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எல்லாம் சொல்லுங்க, நான் சொல்லுங்க, மனசோர்வு அடைந்தவனுக்கு மகிழ்ச்சியாக்குகிற கர்த்தர். ஒன்னாம் அதிகாரம் முழுக்க என்ன தெரியுமா? சோர்வு. ஆனால் மூணாம் அதிகாரம் சொல்றாரு, நான் கர்த்தருக்குள். திரும்ப சொல்லுகிறேன், மகிழ்ச்சி எதுக்குள்ளதான் இருக்குது? இதில் இல்லை. மகிழ்ச்சி எதுக்குள்ளதான் இருக்குது?